Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில ரோஸ் செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய விதமான புது கலெக்ஷன் வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேலக்ஸி க்ளோ. இந்த ரோஸ் நிறைய பேர் வாண்டட் இருந்துச்சு. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் ஒரு 3 பிளான்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ரோஸுடைய அம்சம் பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸில் பார்த்திங்கன்னா பூ வந்து கொஞ்சம் பெரிய பூவாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவுக்கு நிறைய வாண்டட் இருந்தது. இந்த செடி வந்து நம்மக்கிட்ட இப்போது தரமாகவும் இருக்குது. பூக்கள் ஓப்பன் ஆகணும்னா இந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகிடும். பார்த்திங்கனாவே நல்லாயிருக்கும். இதனுடைய பெட்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய பெட்டல்ஸாக இருக்கும். ரொம்ப அழகாகவே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. இப்போ பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. இப்போது நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட வந்து க்ரீப்பரில் நிறையவே ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்டர்ஸ் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் 3 to 4 டேஸில் சென்ட் பண்ணுவோம். குவாலிட்டியான பொருள் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்க்குறது வந்து ஒரு கிரீப்பர் வெரைட்டி தான். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதையுமே நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து ஒரு 3 பிளான்ட்லேருந்து ஒரு 5 பிளான்ட் ஸ்டாக் இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியாக நல்லா 3 to 4 feet அந்தளவுக்கு ஹைட் கூட நம்மளால் கொடுக்க முடியுங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. தரமான பொருளாக இருந்தால் தான் நாங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவோம். அது எல்லாருக்குமே தெரியும். வாங்கியிருக்கிற நண்பர்களுக்கும் தெரியுங்க. நம்ம கொடுக்குற பொருள் தரமாக இருக்குங்க எப்போவுமே. பார்த்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ் பிளான்ஸாக இருக்குன்றதை பாருங்கள். பூ எந்த அளவுக்கு ப்ளூம் ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி என்ன இதில் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க. நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி எனக்கு க்ரீப்பர் வெரைட்டி வேணும்னா நீங்கள் மறக்காமல் Sai hi-tech Nursery நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல ஹெல்த்தியான ப்ராடக்ட் நம்ம ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரியான பொருள் வேணாலும் நீங்கள் எங்கள்கிட்ட ரோஸ் பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 150லேருந்து 200 வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ராதேவ்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர் தான். இந்த பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க நம்ம நர்சரியில். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் பன்னீர்னு சொல்லுவாங்க. இந்த மினியேச்சர் பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வேணும்னு விருப்பப்படுறவங்க இந்த செடியை நம்ம வாங்கி பயன்பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓன் ரூட்டடாகவும் இருக்குது, பட்டிங்காகவும் இருக்குது. நம்மக்கிட்ட அதிகமாக வந்து பட்டிங்கை விட ஓன் ரூட்டடு தான் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் கட்டிங்ஸில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த செடி வருங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கொடி ரோஸ். ரெட் கொடி ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் ரெட் கொடினாலே நிறைய பேர் விருப்பமாக கேள்விப்பட்டிருக்காங்க, வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் நிறைய வாண்டட் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரெட் கொடி இருக்கா அப்படின்றதே தெரியாமல் கூட இருக்குங்க. ஆனால் ரெட் கொடி பொறுத்த வரைக்கும் நிறைய கொத்து கொத்தான பூக்கள் தரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மாடி மேலே ஏற்றி விடணும், இல்லைன்னா ஒரு தோட்டம் அமைக்கிறீங்க அப்படின்னா முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு கொடி வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணி வைக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ரோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பராமரிப்பு செய்யணுங்க. எல்லாருமே சொல்லுவாங்க ரோஜா செடி வளர்க்குறது கஷ்டம்னு.
ஆனால் கஷ்டமான விஷயந்தாங்க. இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் உங்களுடைய பராமரிப்பு சரியான முறையில் இருந்தால் நல்லாவே ஹெல்த்தியாக வளர்க்க முடியுங்க. ஏன்னா நீங்கள் அதுக்கான டைமு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் உங்களுடைய செடி வந்து ரொம்பவே குவாலிட்டியாக பூக்கள் தரும். ரோஜா செடின்னு வந்தாலே இது வந்து பார்த்திங்கன்னா மைட்ஸு, த்ரிப்ஸு, அதனுடைய பூக்களுடைய சைஸ் குறையிறது, அப்புறமா செடி வந்து த்ரிப்ஸ் அட்டாக் ஆகும். கண்டிப்பாக அதுக்கான சில மருந்துகள் நாங்கள் சஜெக்ஷன் பண்ணுவோம். எங்கள் நர்சரிலையுமே நாங்கள் பொருட்கள் மருந்துக்கான ரோஸ் செடிகளுக்கான மருந்துகளை வந்து மிக குறைஞ்ச விலையில் நாங்களும் விற்பனை பண்ணிட்டு தான் இருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஸ்கைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா கேலக்ஸி க்ளோவும் ப்ளூ ஸ்கையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு பிளான்ட் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஆஸ்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பெரிய பூக்களாக தருங்க. பூத்துச்சுன்னா வந்து ஒரு 3-4 பூ ஒட்டுக்கா பூக்குங்க. ஆனாலும் பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். நம்ம இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பட்டிங் மூலியமாக தான் ப்ரிப்பேர் பண்ண முடியும். பட்டிங்கில் நிறைய விதமான டைப் இருக்குது. இப்போ கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டிங்கில் வந்து டீ டைப்பான பட்டிங் தான், சரிங்களா? அதனால தான் வேகமாக நமக்கு பிடிச்ச பிளான்ட்டை எடுத்து நம்மளால் பட்டிங் போட்டுக்க முடியுது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் வெரைட்டி தான். ஆரஞ்சு வித் எல்லோ மெர்ஜான மாதிரியான ரொம்ப அற்புதமான ஒரு வெரைட்டி தான். இது வந்து ஃப்ரேக்ரன்ஸ் கிடையாது, க்ரீப்பராகவும் கிடையாது. பட் ஆனால் க்ரீப்பர் மாதிரி வளருமே தவிர நிறைய பூக்கள் தரும். ரோஜா செடிகளில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பூ எடுத்த பிறகு என்ன பண்ணணும்னா அதை ப்ரோன் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் அவலான்ச், நார்மல் அவலான்ச்சுன்னு சொல்லுவாங்க. பூக்களை வந்து நிறைய வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் ஒயிட்டை சூஸ் பண்ணலாம். ஒயிட்டில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் நம்மக்கிட்ட இருக்குது. ரெட்டு பிளாக் இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. ஹை மேஜிக்னு சொல்லுவாங்க. பட் சில பேர் அது அஸ்வினின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் இது ரெட் பிளாக்ன்ற ரோஸ் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நம்ம நர்சரிக்கும் வந்திருக்கு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதையும் நீங்கள் ஆர்டர் செஞ்சு வேணும்னா வாங்கி பயன்படலாம். பாரடைஸ் இந்த ரோஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகத்துவம், அதிகமான மகத்துவம்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய கலர் அந்த அளவுக்கு இருக்குங்க. குவாலிட்டியான பிளான்ட்டாக இப்போதைக்கு இருக்குது. தரமான ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக கொடுக்கலாங்க. இப்போ பார்க்குற பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். இது ஒரு புது வகையான நம்ம நர்சரிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ரோஸ் தான். இதுலேயும் நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும், நல்ல குவாலிட்டியும் இருக்கும், நல்ல தரமான செடியை நம்ம கொடுக்கலாங்க. டிஏ வெரைட்டி மாதிரி இருக்கும். பட் ஆனால் not for டிஏன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து க்ரீப்பர் வெரைட்டிங்க. இந்த க்ரீப்பர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல்ஸ் தான். சிங்கிள் பெட்டல்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இதழ்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பூக்கள் தான். நல்லா ஹெல்த்தியாக நல்லா தரமாக இருக்கும். இதுவும் ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தாங்க. க்ரீப்பரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 6-7 ரகங்களுக்கு மேலே இருக்குது. ஆனால் எப்போவுமே கிடைக்கிறது ஒரு இந்த 4 ரகங்கள் தான் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருப்போம். இனிமேலுக்கு வந்து நம்ம நிறைய விதமான வெரைட்டிஸை வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கொடி வெரைட்டிஸ் தான். சிங்கிள் பெட்டல்ஸில் இருக்கக்கூடிய ரகங்கள். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இம்பரேட்டிவ் ஃபெரா. இம்பரேட்டிவ் ஃபெரா வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஒரு பிளான்ஸுங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து ரொம்ப பராமரிக்கிறது ரொம்ப எளிமைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூ எடுக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆல் 19 பயன்படுத்தி ஆகணும்.
நிறைய பேருக்கு வந்து இது எப்படி பராமரிக்குன்னு தெரியாமல் இருக்கலாம். பட் நீங்கள் இந்த செடி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஆல் 19ன்ற NPK உரத்தை பயன்படுத்தி ஆகணும். இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பயர் ஃப்ளாஷ்னு சொல்லுவாங்க இதனுடைய ஒரிஜினல் ஐடி. பட் ஆனால் நம்ம யூஸ்வலாக நம்ம சொல்கிறது டைகர் எல்லோன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரே ஒரு ரோஸ் தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நியூ வெரைட்டிஸ். இது வந்து மதர் பிளான்ட்ஸ்க்காக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு கொடுக்க மாட்டோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணலான்றதுக்காக இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹனி டீஜோன்ற வெரைட்டியில் அதே மாதிரி இருக்கக்கூடியது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரக்கா டாப்ரான்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இதில் எல்லாருக்குமே நிறைய பேர் தெரியும். இந்த ரெட்டு, எல்லோ, அந்த ஒயிட் இது தாங்க ரொம்பவே அற்புதமாக அந்த கலரை வந்து வடிவமைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குமானா ஃப்ரேக்ரன்ஸ் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய அந்த லுக்கு தான், அந்த பிளாக் அந்த லுக்கு தான் ரொம்பவே தரமாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து இந்த பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்களையும் ஆர்டர் செஞ்சு வாங்கி பயன்படலாம். தரமான செடியாக இருக்குது. மார்கோ கோஸ்டர் சொல்லக்கூடிய வெரைட்டிஸ். இது வந்து ஒரு முட்டை வடிவத்தில் காணப்படக்கூடிய ரோஸு. இது ஒரு புது வகையான நம்ம ரோஸுன்னு சொல்லலாம். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரோஸை பற்றி யாரும் பேர் சொல்லிலாம் விற்பனை பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ரோஸ்க்கான மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நிறைய பூக்களை தரக்கூடிய ஒரு ரகமாக இது இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ வெரைட்டி தான், ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி ரோஸ் மாதிரி இருக்கக்கூடியதான், ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது கல்கட்டா ரோஸ். கல்கட்டான்னு சொன்னாலே இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்களை தரக்கூடிய ரகங்கள் தான். நிறைய பூக்கள் வேணும், அதிகமான பூக்கள் வந்து நம்ம நர்சரி கார்டனில் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இந்த செடியை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கிரிக்கிரி ஆரஞ்சு. கிரிக்கிரி ஆரஞ்சுன்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் கொடுத்துருந்தோம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸாகவே. இது ஒரு க்ரீப்பர் வெரைட்டி தாங்க. இப்போ பார்த்துருக்குது ஆரஞ்சு கலர். ஸோ இந்த மாதிரியான ரேரான வெரைட்டிலாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குது சிரமமாக இருக்கும் நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான வெரைட்டிஸுமே இருக்குது. உங்களுக்கு எந்த வெரைட்டிஸ் வேணும்னாலும் நீங்கள் சொல்லிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பிளான்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். நம்ம கொடுக்குற பொருள் எல்லாமே தரமாக இருக்குங்க. அந்த நம்ம சென்டிமெண்டல்னு சொல்லக்கூடிய ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை பெரிய ரோஸை விட அடுத்த சைஸு சின்ன சைஸில் கிடைக்கக்கூடிய ஒரு பட்டன்ஸ் வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தான பூக்களை தரக்கூடியது தான். இந்த பிளான்ட்ஸுடைய யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா எங்கே வாங்கினாலுமே ஒரு 2-3 ஸ்டெம்ஸோடு கொடுப்பாங்க. அதுக்கு மேலே குவாலிட்டி வந்து நம்ம தான் கொண்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவே அதே வெரைட்டியில் இன்னும் மினியேச்சராக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஓகேங்களா? நல்லா தரமான செடியாக இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளாக் ரோஸ் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான பிளாக் ரோஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாட்லேயும் இருக்குது, கவர்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிட் நைட் மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு வெரைட்டிஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரகம் தான். இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா love ரோஸும் சொல்கிறாங்க. பட் ஆனால் சரியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. இந்த ரோஸுமே நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக குவாலிட்டியாக இருக்குது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வானிஷான்னு சொல்லக்கூடிய ஆரஞ்சு கலர் வெரைட்டி. ஆரஞ்சுன்னு சொன்னாவே நம்ம வந்து பேண்டா சொல்லுவோம், வானிஷா சொல்லுவோம், ஜெடிகோ சொல்லுவோம். இந்த மாதிரியான நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் டெடி பேர்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன அந்த காப்பி கலரில் இருக்கக்கூடிய வெரைட்டி. இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்கு நம்ம ஸ்டாக் இருக்குது, தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ஜுமிலியா. ஜுமிலியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் தரக்கூடிய, பெரிய பெரிய பூக்களாக தரக்கூடிய ஒரு ரகங்களில் ஒன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அட்ராக்டிவாக இருக்கும். பூவை பார்த்தாலே நம்ம அந்த பூக்களை பறிக்கணும் போல தோணும். அந்த மாதிரியான ஒரு ரகங்கள்லாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ க்ரீப்பருங்க. ஸோ ஃபஸ்ட்டு எல்லோவாக இருக்கும், அப்புறம் ஒயிட்டாக ப்ரொடியூஸ் ஆகிடும். இந்த மாதிரியான ரகங்கள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கார்டனை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அபிஷரிக்கா. அபிஷரிக்கா இப்போதைக்கு நம்ம நர்சரி கார்டனில் நிறையவே ஸ்டாக் வந்திருக்குங்க. மிஸ் பண்ணாமல் செடிகளை வாங்கி பயன்பெறுங்க. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க நல்ல குவாலிட்டியான பொருட்களை இப்போதைக்கு வாங்க முடியுங்க. ஏன்னா இதை மிஸ் பண்ணிட்டா நமக்கு வந்து அதுக்கப்புறம் செடிகள் வந்து இது மாதிரி தரமாக கிடைக்குமான்னா கண்டிப்பாக கேள்விக்குறிதாங்க. அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர் இருக்கக்கூடிய ஒரு பட்டன்ஸ் வெரைட்டி தான். அந்த காப்பர் ஆஸ்டினுக்கும் இதுக்குமே சின்ன வித்தியாசம் தாங்க. அது பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் அதை விட சின்னதாக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பட்டன்ஸ் வெரைட்டி தான். ரொம்ப பெரிய பூவாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியதான். இதில் ஃப்ரேக்ரன்ஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஏ மாதிரி தெரியுதுங்க. ஆனால் டிஏ கிடையாது. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க, நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் தெரியுது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி தான். இதுலேயுமே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது, நான் செக் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ரகமாக இது இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது மானசான்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தான். இது ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாகவும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் தேவைனாலும் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்புவோம். எஸ்டி கொரியர், ப்ரொபோஷனல் கொரியரில் அனுப்புகிறோம். தேவைப்படக்கூடிய கொரியர் சர்வீஸ் நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணும்னு அப்புறம் என்ன கொரியர் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு உண்டான அமௌண்ட் எவ்வளோ வரும், என்ன பண்ணணுன்றதை நாங்கள் நீட்டாக சொல்லிடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 3 to 4 டேஸில் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க நீங்கள் செடிகளை வாங்கி பயன்பெறலாம். நம்ம சேனல் பிடிச்சதா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுடைய முழு வேலையுமே உங்களுக்காக வேலை செய்கிறதாங்க. Thank you.